எல்லாருக்கும் வணக்கம் மக்களே! எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன். நாம இந்த காணொளியில என்ன பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, 2026 சட்டப்பேரவைத் தேர்தல் தமிழ்நாட்டில் நடக்க போற காரணத்தினால, எந்தெந்த கட்சிகள் எப்படியெல்லாம் வாக்கு சதவீதங்கள் வாங்கியிருக்காங்க, எப்படியெல்லாம் வெற்றி பெற்றிருக்காங்க, வரப்போகும் தேர்தல்கள்ல எப்படியெல்லாம் வெற்றி பெறுவாங்க, அவங்களுக்கு அந்த தொகுதியில என்ன மாதிரியான பலங்கள் இருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து ஒரு கணிப்பு பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில நம்ம இன்னைக்கு பார்க்க போற தொகுதி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்க திருவண்ணாமலை தொகுதி தான் பார்க்க போறோம். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. திருவண்ணாமலை மாவட்டத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா, திருவண்ணாமலை தொகுதியில் 16 முறை சுதந்திரம் பெற்றதற்கு பின் எலெக்ஷன்கள் நடந்திருக்கு. இந்த 16 முறை எலெக்ஷன்களில் பார்த்தீங்க அப்படின்னா, திமுக தான் அதிக முறை வெற்றி பெற்றிருக்காங்க. திமுக பார்த்தீங்க அப்படின்னா 1971, 1977, 1989, 1996, 2001, 2006, 2011, 2016, 2021ங்கிற கடந்த 35 வருஷமா அவங்க தான் இந்த இடத்துல வந்து வெற்றி பெற்றுட்டு இருக்காங்க. அது யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா, பொதுப்பணித்துறை அமைச்சராக இருக்க எ.வ. வேலு அவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா 2001ல இருந்து அவர் தான் வெற்றி பெற்றுட்டு இருக்காரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து பார்த்தீங்கன்னா, இந்திய தேசிய காங்கிரஸ் 1952, 1962, 1967, 1980, 1984, 1991ல இந்த இடத்துல வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. ஒரு இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட் 1957ல இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஆக மொத்தத்தில் திமுகவோட கோட்டையான இந்த தொகுதியில 9 முறை திமுகவும், 6 முறை இந்திய தேசிய காங்கிரஸும், ஒரு முறை வந்து இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட் வெற்றி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இதில் ஆச்சரியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிமுக இந்த இடத்துல வந்து ஒரு தடவை கூட வெற்றி பெற்றது அப்படி இல்லை அப்படிங்கிற சரித்திரத்தை இன்னும் மெயின்டைன் பண்ணிட்டே இருக்காங்க. ஸோ பார்க்கலாம் 2026 தேர்தல் எப்படி இருக்கும் அப்படின்ட்டு. அடுத்து திருவண்ணாமலை தொகுதி சட்டமன்ற தேர்தல் நிலவரங்கள் பார்த்துடலாம். நம்ம அது வகையில் பார்த்தீங்க அப்படின்னா 2 தேர்தல்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். 2016, 2021. 2016 பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த தொகுதியில் ஆஸ் யூஷுவல் பார்த்தீங்க அப்படின்னா எ.வ. வேலு அவர்கள் பார்த்தீங்க திமுக சார்பில் போட்டிட்டு மிகப்பெரிய வெற்றியை வந்து 2016லயே பெற்றிருக்காரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. 1,16,484 வாக்குகளும் 57.70% பெற்று மிகப்பெரிய வெற்றியை வந்து எ.வ. வேலு அவர்கள் பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு குறிப்பிடத்தக்கது. அடுத்து அதிமுக சார்பில் பார்த்தீங்க அப்படின்னா கே ராஜன் அப்படிங்கிறவர் போட்டிட்டு இருக்காரு. அவர் 66,136 வாக்குகளும் 32.70% பெற்று இந்த இடத்துல வந்து அவங்க இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க. அடுத்து பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் எல் பாண்டியன் அப்படிங்கிறவங்க போட்டிட்டு 7,916 வாக்குகளும் 3.9% பெற்று இந்த இடத்துல வந்து அவங்க மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க. அடுத்து மக்கள் நல கூட்டணி சார்பில் இந்த இடத்துல தேமுதிக தான் இந்த தொகுதியை கொடுத்திருக்காங்க. அவங்க எஸ் மணிகண்டன் அப்படிங்கிறவங்க போட்டிக்கிட்டு 5,075 வாக்குகளும் 2.50% பெற்று இந்த இடத்துல வந்து நாலாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து 2021 தேர்தல் சட்டமன்ற தேர்தலை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மீண்டும் இந்த இடத்துல எ.வ. வேலு அவர்கள் தான் திமுக சார்பில் போட்டியிட்டு மிகப்பெரிய வெற்றியை இந்த இடத்துல பதிவு செஞ்சிருக்காங்க மக்களே. அதாவது EV Velu அவர் தான் போட்டிட்டு இருக்காரு. அவரு 1,37,876 வாக்குகளும் 66.70% பெற்று மிகப்பெரிய வெற்றி. அதாவது ஆப்போனண்டா நின்ன பாஜக சார்பில் எஸ் தங்கவேலு போட்டியிருக்காரு. அவரை விட இவர் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 1,00,000 வாக்குகள் பக்கமாக வாங்கியிருக்காரு. அதாவது 94,000 வாக்குகள் வித்தியாசத்துல வெற்றி பெற்றிருக்காரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து இரண்டாம் இடத்துல பாரதிய ஜனதா சார்பில் எஸ் தங்கவேலு அவர் தான் போட்டிட்டு இருக்காரு. அவரு 43,203 வாக்குகளும் 20.90% பெற்று இரண்டாம் இடத்துல இருக்காரு. அவரை அதாவது வெற்றி பெற்றவர் வந்து 1,37,000 வாக்குகளும் இரண்டாம் இடத்தை பிடிச்சவர் 43,000 வாக்குகள் தான் பெற்றிருக்காங்க. அப்ப நினைச்சு பாருங்க, வாக்கு வித்தியாசங்கள் 94,000க்கு குறையாம இருந்திருக்கு. அடுத்து பாத்தீங்க அப்படின்னா நாம் தமிழர் கட்சி சார்பில் இந்த இடத்துல ஜே கமலக்கண்ணன் அப்படிங்கிறவர் போட்டியிட்டு 13,995 வாக்குகளும் 6.8% பெற்று இந்த இடத்துல வந்து அவங்க மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஆக மொத்தத்தில் திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்க திருவண்ணாமலை தொகுதியை எ.வ. வேலு அவர்கள் மிகப்பெரிய அளவில் வந்து ஒரு அரசியல் ஆளுமை அப்படிங்கிறத மிகப்பெரிய அளவில் இந்த ஆறு தேர்தல்களில் அவர் வந்து தொடர் வெற்றியை அங்கே பெற்றிருக்காரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. எப்படிதான் வந்து ஜே அன்பழகன் அவர்கள் பாலக்கோட்டிலேயே வெற்றி பெற்று வர்றாரோ அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த எ.வ. வேலு அவர்கள் திருவண்ணாமலையில மிகப்பெரிய அளவில் கால் ஊன்றியிருக்காரு அப்படிங்கிறது நம்மளுக்கு உறுதியாக தெரியுது. அவர் ஜே அன்பழகன் இல்லை, KP Anbazhagan, பாலக்கோட்டில் இருக்க அதிமுகவோட முன்னாள் அமைச்சர். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா திருவண்ணாமலை மக்களவை தேர்தல் நிலவரங்கள் பார்த்தலாம். நம்ம திருவண்ணாமலை மாவட்டத்தை நாடாளுமன்ற தொகுதியாகவே இருக்கும். அந்த வகையில் திருவண்ணாமலை மாவட்டம் நாடாளுமன்ற தொகுதியை திமுக தான் 2019 கைப்பற்றியிருந்தாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா CN Annadurai அப்படிங்கிறவங்க போட்டியிட்டு இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்காரு. அவர் பார்த்தீங்க அப்படின்னா 1,26,480 வாக்குகளும் 64.36% பெற்றிருக்காரு. ஆக மொத்தத்தில் எ.வ. வேலு அவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில அவங்க சார்பில் திமுக சார்பில் யார் நின்னாலும் 1,00,000 வாக்குகள் வாங்குறாங்க அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் ஒரு ஒரு எப்படின்னா ஒரு வியக்கத்தக்க செயலா இருக்கு அப்படிங்கிறதுல உறுதியா தெரியுது. அடுத்து அதிமுக சார்பில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில SS agri Krishnamurthy அவர் தான் போட்டிட்டு இருக்காரு. அவர் 53,463 வாக்குகளும் 27.21% பெற்றிருக்கிறாரு. அடுத்து நாம் தமிழர் கட்சி சார்பில் இந்த இடத்துல ஆர் ரமேஷ் பாபு அப்படிங்கிறவர் போட்டிட்டு இருக்காரு. அவர் 4,926 வாக்குகளும் 2.51% பெற்று இந்த இடத்துல வந்து நாலாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க. மூன்றாம் இடத்துல ஒரு இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட் ஏ ஞானசேகரன் அப்படிங்கிறவர் போட்டியிட்டு 3.5% வாக்குகள் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து கடந்த ஆண்டு நடந்த 2024 தேர்தலை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மீண்டும் இந்த இடத்துல திமுக தான் வெற்றி பெற்றிருக்காங்க. திமுக சார்பில் அதே CN Annadurai அவர்கள் தான் போட்டிட்டு இருக்காங்க. அவங்க 1,06,697 வாக்குகளும் 54.30% பெற்று இந்த இடத்துல வந்து அவங்க வெற்றி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து அதிமுக சார்பில் இந்த இடத்துல எம் கலியபெருமாள் அப்படிங்கிறவங்க போட்டிட்டு இருக்காங்க. அவங்க 48,320 வாக்குகளும் 24.59% பெற்று இந்த இடத்துல வந்து அவங்க இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து NDA சார்பில் பாஜக தான் இந்த இடத்துல போட்டிட்டு இருக்காங்க. ஏ அஸ்வத்தாமன் அப்படிங்கிறவர் போட்டிட்டு இருக்காரு. அவர் 28,097 வாக்குகளும் 14.30% பெற்று இந்த இடத்துல வந்து மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்கிறாரு. அடுத்து நாம் தமிழர் கட்சி சார்பில் ஆர் ரமேஷ் பாபு அவர் தான் மீண்டும் போட்டிட்டு இருக்காரு. அவர் 13,393 வாக்குகளும் 6.82% பெற்று இந்த இடத்துல வந்து அவங்க நாலாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது.
அடுத்து திருவண்ணாமலை 4 தேர்தல்கள் பார்த்துடலாம். அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா கடந்த 4 தேர்தல்களில் அதிமுக எப்படியெல்லாம் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்கன்னு பார்க்கலாம். கடந்த 4 தேர்தல்கள் அதிமுக பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா 2016 32.70%, 2019 27.21%, 2021 20.90%, 2024 24.59% பெற்று இந்த இடத்துல வாக்குகள் மிக குறைவாக தான் வாங்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஆக மொத்தத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில் அதிமுகவுக்கு மிகப்பெரிய சர்க்கிள்கள் வந்து காத்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா இந்த இடத்துல அரசியல் ஆளுமையான திமுகவோட அரசியல் ஆளுமையான எ.வ. வேலு அவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில மிகப்பெரிய அளவில் காலூன்றி இருக்காரு அப்படிங்கிறது நம்மளுக்கு உறுதியாக தெரியுது. அடுத்து திமுகவை பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா 2016 57.70%, 2019 64.36%, 2021 66.70%, 2024 54.30% பெற்று இந்த இடத்துல வந்து மிகப்பெரிய வெற்றியை வந்து எ.வ. வேலு அவர்களும் அந்த கழக நிர்வாகிகளும் மிகப்பெரிய அளவில் இந்த இடத்துல வந்து வெற்றி பெற்றுட்டு இருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. 2026 தேர்தலையும் அவங்க வெற்றி பெறுவாங்க அப்படிங்கிறத நம்ம உறுதியாக சொல்லலாம். ஆக மொத்தத்தில் இந்த மக்களோட பிம்பம் எப்படி மாறப்போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து நாம் தமிழரை பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா 2016 0.80%, 2019 2.81%, 2021 6.80%, 2024 6.82% பெற்று இந்த இடத்துல வந்து வாக்குகள் ஒரு குறைந்த அளவிலான வாக்குகள் வந்து இந்த இடத்துல வந்து நாம் தமிழர் கட்சி பெற்றுட்டு இருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஆக மொத்தத்தில் அவங்க தனிச்சு போட்டிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு டபுள் டிஜிட் வாக்குகள் வந்து ஒரு 215 தொகுதிகளில் 225 தொகுதிகளில் கிடைக்கிறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் கூட்டணியோட சேர்ந்தாங்க அப்படின்னா நாம் தமிழருக்கு மிகப்பெரிய அளவில் வாய்ப்பு இருக்கு. அடுத்து திருவண்ணாமலை தொகுதி வாக்காளர்கள் நிலவரத்தை பத்தி பார்க்கலாம். இந்த பார்த்தீங்க அப்படின்னா வாக்காளர் மறுசீரமைப்புக்கு அப்புறம் எடுத்த வாக்கு நிலவரங்கள். அந்த வகையில மொத்த வாக்காளர்களாக 2,38,970 பேர் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. அதுல 1,15,932 ஆண்களும் 1,23,005 பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது மக்களே. மூன்றாம் பாலினத்தவர்கள் 33 பேர் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறாங்க. அதே வாக்காளர்கள்ல ஏஜ் வைஸ் கேட்டகரியில நம்ம பிரிச்சிருக்கோம். அதுல எவ்வளவு பர்சன்டேஜ் இருக்குன்னு பார்க்கலாம். 18 வயசுல இருந்து 34 வயசு வரைக்கும் இருக்கீங்க பாத்தீங்க அப்படின்னா 39,185 ஆண்களும் 41,576 பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. 35 வயசுல இருந்து 54 வயசு வரைக்கும் இருக்கீங்க பாத்தீங்க அப்படின்னா 49,619 ஆண்களும் 52,646 பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது தெரியுது. அடுத்து 54 வயசுல இருந்து 65 வயசுக்கு மேல இருக்கீங்க பாத்தீங்க அப்படின்னா 27,128 ஆண்களும் 28,783 பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களா பதிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு கண்கூடா தெரியுது. ஆக மொத்தத்துல பாத்தீங்க அப்படின்னா இங்க ஆண்களை விட பெண்கள் அதிகமா இருக்காங்க அப்படிங்கிறது எல்லா தொகுதியிலும் இருக்காங்க. இந்த தொகுதியிலும் கொஞ்சம் 8,000 பேர் அதிகமாகவே இருக்காங்க. அடுத்து திருவண்ணாமலை தொகுதி வாக்குப்பதிவு சதவீதங்கள் கடந்த 8 தேர்தல்கள் எப்படியெல்லாம் இருந்துச்சு அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். அந்த வகையில் 1989 71.70%, 1991 68.30%, 1996 69.60%, 2001 60.20%, 2006 69.80%, 2011 80.80%, 2016 79.10%, 2021 75.30% இந்த இதில் வாக்குகள் பதிவாயிருக்கு அப்படிங்கிறது நம்மளுக்கு உறுதியாக தெரியுது. ஆக மொத்தத்தில் 2026 தேர்தல் வாக்குப்பதிவு எதிர்பார்ப்பு சதவீதத்தை பொறுத்தளவுக்கு 78.40% இந்த தொகுதியில அவங்க வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. பார்க்கலாம் அது எப்படி என்ன நடக்க போகுது, எப்படி வந்து ஏன்னா 100% மக்கள் கண்டிப்பா வாக்களிக்கணும். 100% வாக்களிச்சிங்கன்னா மட்டும்தான் நம்மளோட தேவைகளை பூர்த்தி செய்யற மாதிரி ஒரு கவர்மெண்ட் அமையறதுக்கு மிகப்பெரிய அளவில் அது ஒரு உந்துகோலா இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. ஃபர்ஸ்ட் நம்ம என்ன கொடுக்குறோங்கிறத பொறுத்து தான் நம்ம என்ன பெறுறோம் அப்படிங்கிறது கிடைக்கும் அப்படிங்கிறதுல நம்மளுக்கு எந்த ஒரு ஐயமும் இல்லை. கண்டிப்பா நீங்க 100% பண்ணணும் மக்களே. அடுத்து திருவண்ணாமலை தொகுதி வாக்கு எதிர்பார்ப்பு 2026 பொறுத்த மட்டும் எப்படி இருக்கும்னு பார்த்துடலாம். அந்த வகையில் ஆஸ் யூஷுவல் இந்த தொகுதியில நம்ம சொன்ன மாதிரி தான் எ.வ. வேலு அவர்கள் திமுக சார்பில் போட்டிட்டாங்க அப்படின்னா 49.10% 93,854 வாக்குகளுக்கு மேல பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. திமுக பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த தொகுதியில பொதுப்பணித்துறை அமைச்சராக இருக்கிற நம்ம எ.வ. வேலு அவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய ஆளுமையா அந்த தொகுதியில் இருக்காரு. ஸோ அவரை மீறி வந்து மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறுவதற்கு இங்கே ஆளுகளை, அதாவது வெற்றி பெறும் அளவிற்கு இந்த இடத்துல வந்து எந்த கட்சி, எந்த அரசியல் கட்சிக்கும் வழி இல்லை அப்படிங்கிறத நம்ம உறுதியாக சொல்ல முடியும். ஆக மொத்தத்தில் இப்போ வந்து அவர் அமைச்சராக வேற இருக்காரு, அதுவும் பொதுப்பணித்துறை அமைச்சராக இருக்காரு. ஸோ மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு மிகப்பெரிய நம்பிக்கை நட்சத்திரமாக கூட அவர் இருக்கிறாரு. ஸோ அந்த வகையிலலாம் பார்க்குறப்ப பார்த்தீங்க அப்படின்னா அவருக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு கிரேஸ் இருக்குது. கண்டிப்பாக வந்து அதை யூட்டிலைஸ் பண்ணிட்டு 2026 கண்டிப்பாக வெற்றி பெறுவதற்கு திமுகவோட கழக நிர்வாகிகள் கண்டிப்பாக அவருக்காக ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. திருவண்ணாமலை மாவட்டத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அங்கே வந்து மிகப்பெரிய ஒரு டெம்பிள் இருக்குது. ஸோ அந்த டெம்பிளோட சுற்றி மிகப்பெரிய அளவில் வந்து ஒரு நல்ல ஒரு வர்த்தகங்கள்லாம் இருக்குது. ஸோ அந்த வகையில் திருவண்ணாமலை மாவட்டத்தில் நான் போனப்பெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கட்டமைப்புகள் ஓரளவுக்கு வந்து நல்லா பண்ணி கொடுத்துருக்காரு எ.வ. வேலு அவர்கள். ஸோ அதெல்லாம் வச்சு பார்க்குறப்ப அந்த மக்களோட மனப்பான்மை எப்படி இருக்கும், எவ்வளோ வெற்றி பெறும் அளவிற்கு இருப்பாங்களா அப்படிங்கிறத நம்ம 2026 தேர்தலை பொறுத்து தான் நம்ம சொல்ல முடியும். ஏன்னா திமுக கவர்மெண்ட் மேலே மிகப்பெரிய அளவில் அதிருப்திகள் இல்லைனாலும் ஓகே, இந்த ஒரு அவரே வந்தாலும் பரவாயில்ல அப்படிங்கிற ஒரு தாட்ஸ் போயிட்டு இருக்கு. ஸோ தமிழக வெற்றி கழகம் வந்த காரணத்தினாலையும் திமுகவுக்கு மிகப்பெரிய அளவில் வந்து ஒரு சவால்கள் காத்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதுல நம்மளுக்கு உறுதியாக தெரியும். ஸோ அதையெல்லாம் மீறி எப்படி அவர்கள் வந்து அதாவது திருவண்ணாமலையில வந்து அவங்க வெற்றி பெறும் அளவிற்கு வாக்குகளை வாங்குவாங்களா அப்படிங்கிறத மிகப்பெரிய அளவில் கேள்விக்குறியா இருக்கு. பார்க்கலாம் அது எப்படி நடக்க போகுது அப்படின்ட்டு. ஆக மொத்தத்தில் இந்த இடத்துல திமுக வெற்றி பெறுவது உறுதி அப்படிங்கிறத நம்மளால உறுதியா சொல்ல முடியும். அடுத்து அதிமுக பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா 30.91% 50,409 வாக்குகளுக்கு மேல பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா அதிமுக கூட்டணியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த தொகுதியில போன தடவையே பாஜகவுக்கு சீட் கொடுத்தாங்க. ஸோ பாஜக பார்த்தீங்க அப்படின்னா மிக குறைவான அளவுகள் தான் வாக்குகள் இந்த இடத்துல வாங்கியிருந்தாங்க. அதாவது 20% வாக்குகள் மட்டும்தான் வாங்கியிருந்தாங்க. எ.வ. வேலு அவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா 60% 66% வாங்கியிருந்தாரு. ஸோ அந்த வகையில பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி பெரிய பெரிய இப்போ வந்து எ.வ. வேலு அவர்கள் நிற்கிறாங்க அப்படின்னா அதை கூட்டணி கட்சிகளுக்கு அதிமுக ஒதுக்குறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ அந்த வகையில் எப்படி என்ன பண்ண போறாரு அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். ஆக மொத்தத்தில் இபிஎஸ் அவர்களோட பொறுத்தத்தில் பார்த்தீங்க அப்படின்னா திருவண்ணாமலை மாவட்டத்தை எ.வ. வேலுக்கு அவர்களே குத்தகை கொடுத்த மாதிரி அவங்களுக்கு எதிராக வந்து அதிமுக நிற்கிறதுங்கிறது மிகப்பெரிய அளவில் ஒரு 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 பேசும் பொருளாகவே இருக்கிறது இல்லை. கண்டிப்பாக திமுக மட்டும்தான் வெற்றி பெறும் அளவிற்கு அந்த தொகுதியில் வாய்ப்புகள் இருக்கிறத நம்மளால உறுதியாக சொல்ல முடியும். ஆக மொத்தத்தில் இந்த தடவை இபிஎஸ் அவர்கள் எப்படியெல்லாம் முடிவுகள் எடுக்க போறாரு அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து நாம் தமிழரை பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா 8.18% 15,326 வாக்குகளும் பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஏன்னா நாம் தமிழரை பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா இடத்துலையும் தனிச்சு தான் போட்டியிட போகிறோம். கண்டிப்பாக அதை உணர்த்தியே ஆகணும். ஏன்னா நம்மளோட வாக்குகள் வந்து மிகப்பெரிய அளவில் வந்து கூட்டணிகளுக்கு சென்றக்கூடாது, நாமளே தனிச்சு அந்த வாக்குகளை வாங்கணும் அப்படிங்கிறது அந்த ஒரு உத்வேகத்தோடயே அவர் இருக்காரு. ஸோ அது வந்து வெற்றி பெறும் அளவிற்கு இருக்கா அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் கேள்விக்குறி. ஏன்னா இந்த தொகுதியிலேயே பார்த்தீங்க அப்படின்னா அவங்க 8% வாக்குகளே வந்து இந்த தடவை வந்து திமுக மேல இருக்கிற அதிருப்தி காரணமாக ஒரு 2% வாக்குகள் எச்சா வாங்குறாங்க அப்படிங்கிறதே நம்மளால சொல்ல முடியும். ஆக மொத்தத்தில் அதை வந்து ஏன்னா சீமான் அவர்கள் தான் யோசிக்கணும், அது என்ன பண்ணணும், எப்படி வந்து நம்ம வந்து எப்படி வெற்றி பெறணும் அப்படின்னா இந்த கூட்டணி கட்சிகளோட இணைந்து செயல்படணும் அப்படிங்கிறத அவர் கண்டிப்பாக யோசிப்பாருன்னு நம்புறேன். ஆக மொத்தத்தில் அவங்க தனிச்சு போட்டிட்டாங்க அப்படின்னா இந்த பர்சன்டேஜ் ஆஃப் வாக்குகள் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அடுத்து தமிழகத்துக்கு புது வரவா வந்திருக்க தமிழக வெற்றி கழகத்தோட நிலையை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 10.67% 25,614 வாக்குகளுக்கு மேலே பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா இந்த தொகுதியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா எ.வ. வேலு அவர்கள் மிகப்பெரிய அளவில் வந்து கண்டிப்பாக தமிழக வெற்றி கழகத்துக்கு வாக்குகளை வாங்குறதுக்கு, ஏன்னா அவரே மிக நிறைய வாக்குகள் வந்து அவரே வச்சிருக்கிறாரு. ஸோ ஆக மொத்தத்தில் வந்து அது இளைஞர், ஏன்னா திருவண்ணாமலை மாவட்டத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா எ.வ. வேலு அவர்களை மீறி மிகப்பெரிய அளவில் எந்த ஒரு செயலையும் வந்து தமிழக வெற்றி கழகத்தால் பண்ண முடியாது அப்படிங்கிறத நம்மளால் உறுதியாக சொல்ல முடியும். ஏன்னா அந்த வகையில் வந்து அந்த ஊரை வந்து அவர் மிகப்பெரிய அளவில் ஒரு அரசியல் திமுக ஆளுமையாக இருக்காரு. ஸோ பார்க்கலாம். ஏன்னா இளைஞர்களோட எழுச்சி கண்டிப்பாக வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு வெற்றி உண்டாக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. ஸோ அந்த அளவுக்கு விஜய் அவர்கள் எப்படி வந்து என்ன பண்ண போறாரு அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து 2026 தேர்தல் கூட்டணி எதிர்பார்ப்பு இப்படியெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா நம்மளுக்கு மேற்கூறிய வாக்குகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறத நம்மளால உறுதியாக சொல்ல முடியும். அந்த வகையில பார்த்தீங்க அப்படின்னா அதிமுக கூட்டணியில பாஜக, பாமக, தேமுதிக, தமிழ் மாநில காங்கிரஸ்லாம் இருந்தாங்கனாலும் 26.96% வாக்குகள் தான் இந்த இடத்துல வாங்க முடியும் அப்படிங்கிறது உறுதியாக சொல்ல முடியும். இல்லை சாரி, 20 இல்லை வாங்க முடியும். அதாவது 30.91% வாக்குகள் வந்து இந்த இடத்துல வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறத நம்மளால உறுதியாக சொல்ல முடியும். ஆக மொத்தத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வரைக்கும் அதிமுக பாஜகவோட சேர்ந்திருக்காங்க, என்டிஏ கூட்டணியில வந்து சேர்ந்திருக்காங்க. ஸோ அந்த வகையில பார்க்குறப்ப பார்த்தீங்க அப்படின்னா இது மிகப்பெரிய அளவில் வந்து ஒரு வெற்றி பெறும் அளவிற்கு இந்த கூட்டணிகள் இருந்தால் இல்லை அப்படின்னாலும் அது எந்த அளவுக்கு இருக்க போகுது, எப்படி பண்ண போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆக மொத்தத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து பாஜகவும் அதிமுகவும் தான் கன்ஃபார்ம் ஆயிருக்காங்க. இந்த பாட்டாளி மக்கள் கட்சி, இந்த தேமுதிகலாம் இன்னும் வந்து அவங்களோட முடிவை அறிவிக்காத காரணத்தினால கண்டிப்பாக அவங்க அறிவிச்சாலும் இந்த தொகுதியில் அவங்க கைப்பற்றுறதுங்கிறது மிகப்பெரிய அளவில் கேள்விக்குறியா இருக்கும். ஸோ ஆக மொத்தத்தில் அது எப்படி நடக்க போகுது, என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஏன்னா அதிமுக கூட்டணியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த இடத்துல பாட்டாளி மக்கள் கட்சிக்கு கூட இந்த இடத்துல 3-4% வாக்குகள் இருக்கு. ஸோ அதை வச்சுட்டு கண்டிப்பாக எந்த ஒரு பயனும் இல்லை அப்படிங்கிறத நம்ம உறுதியாக சொல்ல முடியும். எ.வ. வேலு அவர்களை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த திருவண்ணாமலை மாவட்டத்தில் அவர் இருக்க வரைக்கும் அவர் தான் வெற்றி பெறணும் அப்படிங்கிறது ஒரு எழுதப்பட்ட விதி போல இருக்கு. ஸோ அது அதிமுக கூட்டணி எப்படி முறியடிக்கிறாங்க, என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத நாம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஏன்னா எதுவுமே நடக்க கூடாதது, நடக்க முடியாதது இல்லை, கண்டிப்பாக நடக்கும். அது ஒரு நாள் நடக்கும். மக்களோட எழுச்சி காரணமாக கண்டிப்பாக வந்து அது நடக்கிறதுக்கான வாய்ப்புகளை இங்கே எப்படி ஏற்படுத்தி தராங்கன்னு பார்க்கலாம். ஒருவேளை எ.வ. வேலு அவர்கள் இந்த தொகுதிக்கு மிகப்பெரிய நல்ல விஷயங்கள் செஞ்சிருந்தாங்கனாலும் மக்கள் வந்து அவர் மனசுல இருந்து அவங்கள கண்டிப்பாக தூக்க மாட்டாங்க. ஸோ பார்க்கலாம் அது எப்படி நடக்க போகுது, என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து திமுக கூட்டணியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா, இந்திய தேசிய காங்கிரஸ், சிபிஐ, சிபிஎம், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மக்கள் நீதி மய்யம், மதிமுக போன்ற கட்சிகள் இருந்தாலும் இந்த இடத்துல எ.வ. வேலு அப்படிங்கிற அந்த ஒரு அரசியல் ஆளுமை இருக்காரு திமுகல. ஸோ அவரை மீறி இந்த இடத்துல வந்து 49.10% வாக்குகள் அவரே வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இந்த சதவீதத்தை விட மிக அதிகமான சதவீதங்கள் வாங்குறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் இப்போ வந்து தமிழக வெற்றி கழகத்தோட வருகை மற்றும் மற்ற கட்சிகளோட எழுச்சியெல்லாம் பார்க்குறப்போ கொஞ்சம் அந்த 50% கீழே இந்த தடவை வாங்குறதுக்கு எ.வ. வேலு அவர்களுக்கு வாய்ப்பு இருக்கிறத நம்மளால உறுதியாக சொல்ல முடியும். ஆக மொத்தத்தில் அவர் வெற்றி பெறுவார் அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். பார்க்கலாம் அது மக்கள், ஏன்னா நான் சொல்றதை விட மக்களோட மனப்பான்மை, மனநிலை எப்படி எல்லாம் மாறுது அப்படிங்கிறத பார்க்கறதுல எனக்கும் ஒரு ஆர்வம் இருக்கு. பார்க்கலாம், நல்லது நடந்தாலும் சந்தோஷம். எ.வ. வேலு அவர்கள் கண்டிப்பாக அந்த இடத்துல வெற்றி பெறுவாரா அப்படிங்கிறதும், ஏன்னா யார் வெற்றி பெற்றாலும் அந்த மக்களுக்கு நல்லதை செய்ய போறாங்க. ஸோ அது வந்து அதிமுகவோ திமுகவோ இந்திய தேசிய காங்கிரஸோ சம்திங் பாஜகவோ இல்லை பாமகவோ டிவிகே இந்த மாதிரி என்டிகே இவங்கெல்லாம் யார் இருந்தாலும் சரி, எல்லாருக்கும் மக்களுக்கு நல்லது செய்யுங்க, கண்டிப்பாக நல்லது உங்களுக்கு நடக்கும். அடுத்து நாம் தமிழர் கட்சி பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 8.18% வாக்குகள் வந்து தனிச்சு போட்டிட்டா வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா அவங்களை பொறுத்தளவுக்கு இப்போ வரைக்கும் கூட்டணி கட்சிகளை பற்றி அவங்க எங்கேயுமே விவாதிக்கல. அவங்க கூட்டணிகள் சேருவாங்களா அப்படிங்கிறதே மிகப்பெரிய அளவில் கேள்விக்குறியா இருக்கு. ஆக மொத்தத்தில் தனிச்சு போட்டிட்டா 8.18% வாக்குகள் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதே அதிமுக கூட்டணியோட இருந்தாலும் தோல்வியை தழுவுறதுக்கு மிகப்பெரிய அளவில் வாய்ப்பு இருக்கு. பட் ஆனால் திமுக கூட்டணியோட இருந்தாங்க அப்படின்னா திமுகவோட ரேஷியோ மிகப்பெரிய அளவில் மாறும். இந்த இடத்துல நாம் தமிழருக்கு கண்டிப்பாக கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா எ.வ. வேலு அவர்கள் இந்த இடத்துல வந்து வெற்றி பெறுவதற்கு அவர் தான் வெற்றி வேட்பாளராக இருக்காரு. ஸோ அந்த வகையில் திமுக அவங்களோட தான், திமுகவோட யார் சேர்ந்தாலும் இந்த இடத்துல திமுக தான் போட்டிடும் அப்படிங்கிறத நம்ம உறுதியாக சொல்லலாம். அடுத்து தமிழகத்துக்கு புது வரவாக இருந்திருக்க தமிழக வெற்றி கழகத்தோட நிலை பொறுத்தளவுக்கு அவங்க கூட்டணிகளை பற்றி இப்போ வரைக்கும் எங்கேயும் விவாதிக்கல. ஸோ கூட்டணிகள் பற்றி இப்போ, ஏன்னா இப்போ வந்து இபிஎஸ் அவர்களோ இல்லை அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தோட பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் அவர்களுடைய பேசிகிட்டு இருக்கேன், காங்கிரஸோட பேசிகிட்டு இருக்கேன்னு ஒரு காசிப்ஸ்லாம் வந்துகிட்டு இருக்கு. ஸோ அது எந்த அளவுக்கு உண்மை, எப்படியெல்லாம் இது, ஏன்னா அரசியலை பொறுத்த அளவுக்கு யார் யாரோட சேருவாங்கன்னு மிகப்பெரிய அளவில் வந்து நம்மளுக்கு எப்படியுமே வெளியே தெரிய போகிறதில்ல. அவங்களோட கூட்டணி அறிவிப்புக்கு பின்னாடி தான் தெரியும். ஆக மொத்தத்தில் இது வந்து ப்ரீ ப்ரொடக்ஷன், அதாவது முன்னாடி நம்ம கணிக்கிறோம். கண்டிப்பாக கூட்டணிகள் மாறுச்சு அப்படின்னா எல்லா தொகுதிக்கும் சேர்த்து இந்த ரெண்டு இதை வந்து நான் கண்டிப்பாக உங்களுக்கு நான் கொடுப்பேன். இந்தந்த தொகுதி, அதாவது எலெக்ஷனுக்கு 1 மந்த்துக்கு முன்னாடி கூட்டணிகள் கன்ஃபார்ம் ஆகிடும், தொகுதி பங்கீடுகள்லாம் இருக்கும். அதுக்கப்புறம் நிறையா வீடியோஸ் உங்களுக்காக ரெடி பண்ணிட்டு இருக்கேன், கண்டிப்பாக நான் கொடுப்பேன் மக்களே. ஆக மொத்தத்தில் தமிழக வெற்றி கழகத்துக்கு கூட்டணி கட்சிகளை பற்றி எப்பயுமே அவங்க யோசிச்சதில்ல. ஆனா அவங்களுக்கு வர கூட்டணிகளை மிகப்பெரிய அளவுல வரவேற்க தயாரா இருக்காங்க. அதனால அவங்க அதிமுக கூட்டணிக்கோ, திமுக கூட்டணிக்கோ செல்வது மிகப்பெரிய அளவுல கடினமான விஷயம். கண்டிப்பா அவங்கள தேடி வரவங்கள வந்து கண்டிப்பா அவங்க அரவணைத்து பார்த்துக் கொள்வாங்க. ஏன்னா கே.ஏ. செங்கோட்டையன் அவர்கள் பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா, அரசியல்ல மிகப்பெரிய அளவுல முதிர்ச்சி அடைந்தவர். ஸோ அவரோட அனுபவம் வந்து மிகப்பெரிய அளவுல தமிழக வெற்றி கழகத்தை கரை சேர்க்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. பார்க்கலாம் அது எப்படி நடக்க போகுது, என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த காணொலி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிற மக்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தொகுதி அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு தேர்தல் தொகுதி பார்த்துட்டு இருக்கோம். நம்ம வந்து ஃபேஸ்புக்கில் இதே நேமில் தான் வந்து நம்ம எல்லா வீடியோஸும் இது அப்லோட் பண்ணுறோம். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் மக்களே. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு எங்களுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களோட சப்போர்ட் என்றைக்கும் எனக்கு இருக்கணும்னு ஆசைப்பட்றேங்க மக்களே. நன்றி.